வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். விளாங்காடு பாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் புழல் ஒன்றியம் விளாங்காடு பாக்கம் ஊராட்சி அலுவலகம் அருகே 1000 பேருக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் புழல் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் பே சரவணன் தலைமையில் நடைபெற்றது. விளாங்காடு பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ச பாரதி சரவணன் முன்னிலை வகித்தார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் கழக கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு வேட்டி சேலை வழங்கி 1000 பேருக்கு பிரியாணி பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இதில் விளாங்காடு பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கலாவதி நந்தகுமார், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஜெகன் தங்கராஜ், சிறுபான்மை அணி மாவட்ட துணை அமைப்பாளர் மல்லிராஜா, கலை இலக்கிய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜி காமராஜ், அயலக அணி மாவட்ட துணை அமைப்பாளர் நந்தகுமார், கிளைக்கழக செயலாளர் டில்லியார், கோவிந்தராஜ், ராமு, திருநாவுக்கரசு, வழக்கறிஞர் பரிமள செல்வம், சதீஷ், அருள், சீனு, புழல் ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் எழிலன், முகில், நாகராஜன், சத்யசீலன், கார்த்திக், ரவி, புழல் ஒன்றிய மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் ஜனனி கண்ணன், நதியா மணிவண்ணன், ரதி ஸ்ரீனிவாசன், வசந்தி, வேல்விழி, பிரியா, ஜான்சி உள்ளிட்ட அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் கூட்டமாக கலந்து கொண்டனர்.